தீராத சுமையாக ஒவ்வொரு மனிதனும் சுமப்பது நினைவுகள்தான். நாங்கெல்லாம் அந்த காலத்துல என்று பெரியவர்கள் சொல்வதாக இருப்பினும் சரி, நேற்று நீ பள்ளிக்கூடம் வரலையே, என்னென்ன அதிசயம்லாம் நடந்தது தெரியுமா என்று சுட்டிகள் சொல்வதாக இருந்தாலும் சரி, எல்லாமே வெறும் நினைவுகள்தான். அசை போட்டு அசை போட்டு இன்புற்று இருப்பவர் சிலர், நொந்து கொள்வோர் சிலர், கண்ணோரம் கண்ணீர் சிந்துபவர் சிலர், இனம் புரியாமல் புன்முறுவல் செய்பவர் சிலர். தான் வாழ்வில் ஒருவர் செய்த நல்லதாக இருந்தாலும் சரி, நல்லது அல்லாததாக இருந்தாலும் சரி, ஒன்றியே இருப்பது நினைவுகள்தான். யாரும் பாராதவாறு செய்ததினால் அது எந்த விளைவுகளையும் தரவில்லை என்று நம் மனதை நாமே சமாதானம் செய்து கொண்டாலும் மனம் அதை மறவாமல் நினைவாக வைத்துக் கொள்ளும். நீதானே இதைத்தானே செய்தாய் என்று அவ்வப்போது ஞாபகப்படுத்தும். பல சமயங்களில் இந்த நினைவுகள் தம்மை தாமே செதுக்கிக் கொள்ளும். தன்னிச்சையாகவே இது நடக்கிறது என்று சொல்ல இயலாது. ஒருவரின் உணர்ச்சிக்கு ஏற்ப அந்த நினைவுகள் தங்களை உருவேற்றிக் கொள்ளும். சாதாரணமாக நடந்த நிகழ்வு ஒன்றை நாம் இன்பமான மனநிலையில் இருந்து பார்த்தோமேயானால் அதுவே மிகப்பெரிய நன்னிகழ்வாக மனதில் பதியும். நாளை அதையே நினைத்து பார்க்க அந்நிகழ்வையே மனம் இன்னும் பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தி காட்டும். கோபம், குழப்பம், சந்தேகம் போன்ற உணர்ச்சிகளில் எதையேனும் பார்த்தாலும் கூட அதே விளைவுதான். அவ்வுணர்ச்சிக்கேற்ப அந்நிகழ்வையே மனம் இன்னும் பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தி காட்டும். மனதையோ உணர்ச்சிகளையோ கட்டுப்படுத்துவது கடினம். ஆனால் கண்காணிப்பது மிக மிக எளிது. எந்த நிலையிலும் ஒரு பெருமூச்சு விட்டு நிதானித்து என்ன என்ற கேள்வியை மனதிடம் கேட்பின் அது இன்ன உணர்வு என்று வெளிப்படையாக சொல்லிவிடும். மனம் ஒரு குழந்தை. செய்யாதே என்றால் செய்யும், மிரட்டினால் அடம் பிடிக்கும், விடாது சொல்லிக்கொண்டே இருந்தால் பணிந்து போகும். இவையெல்லாம் பயிற்சி இல்லாது வராது. நினைவுகளின் சுமை தாங்காது, உணர்ச்சிகளின் வலி அறியாது, மனதில் பட்டது பேசினேன், அதில் என்ன தவறு என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. சில காலம் உடன் பழகிய ஒருவர் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நாம் எத்தனை வேதனைக்கு உள்ளாகிறோம். பிறந்ததிலிருந்தே நம்மோடு இருந்து நம் மனதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் எத்தனை வேதனையை நம் மனதிற்கு நாமே கொடுத்திருக்கிறோம் என்று யோசனை செய்யுங்கள்.
மனதின் ஓட்டங்கள் எல்லாம் உணர்ச்சிகளின் வழியே. அந்த உணர்ச்சிகள் என்ன? எங்கிருந்து அந்த உணர்வை பெறுகிறோம்? எதனால் இந்த உணர்வு நமக்கு இப்போது ஏற்படுகிறது என்ற ஆராய்ச்சியில் இறங்கி பின்பு காரியத்தில் ஈடுபடுங்கள். உலகமே புதிதாக தெரியவும் நம்மை நாமே புதிதாக பார்க்கவும் வாய்ப்பிருக்கிறது. இப்பிறப்போ ஒரே பிறப்பு. எதுவாயினும் நம் மனதிற்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரே வரி நில், கவனி, சொல். நானும் உன் நண்பனே, நானே உன் நண்பன். யாதும் என் உலகமே, எதுவும் உன் உலகம். நான் போகும் திசையெல்லாம் அவனை என்றும் சுமப்பேன். சுமை போல அல்லாது துணை என்றே சிரிப்பேன். அவன் வழியே இன்பமும் அவன் வழியே இனிமையும். கண்டும் காணாமல் விட்டால் அவன் வழியே இம்சையும். தொழில் பலவும் எனக்குண்டு, வழி செய்யவே நானும் உண்டு. நில், கவனி, சொல், இல்லையேல் வரி தவறியதன் வரியும் உண்டு. வள்ளுவன் வாக்கு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. விளக்கம்: மேன்மையும் கெடுதியும் பேச்சினாலேயே வருவதனால் சொல்லிலே சோர்வு உண்டாகாதபடி எப்போதும் ஒருவன் தன்னை காத்து பேணி வருதல் வேண்டும்.